அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அன்னூர் ஐடின்னு சொல்லிட்டு அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஜேசிபி தொழிலெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு மாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆப்ரேட்டர்ஸ் பற்றாக்குறைங்கிறது நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. பட் அதை எல்லாமே போக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னூர் ஐடிஐ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ப்ராப்பராக வந்து ஒரு ஆப்ரேட்டர்னால் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஓட்டணும், வண்டியோட மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு புதிய முயற்சியாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சமீப காலங்களில் அவங்க நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ரேட்டர் அப்படின்னா ப்ராப்பராக ஹெவி ஹைட்ராலிக் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு RTO வந்து பார்த்திங்கன்னா அந்த லைசன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்துரு. இதுக்கு முன்னால் வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் லைசன்ஸ் இல்லாட்டி பேட்ச் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அன்னூர் ஐடிஐ முயற்சியின் மூலயமா வந்து ஒவ்வொரு ஆப்ரேட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே சிறப்பாக எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் 10th or 12th any degree உங்களுக்கு ஒரு முதலாளி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது அப்படின்னா நீங்கள் நீட்டாக வந்து எனக்கு இந்த தொழிலை பற்றி தெரியாது, இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட் உலகமாகி போச்சு. எனக்கு வந்து இன்றைக்கி நான் போய் கில்லராக போயிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேட்டர் ஆகி கற்றுக்கூடிய திறமையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. சாரி. அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து டைரெக்டாக எனக்கு வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும், வண்டியை பற்றி எனக்கு ஓட்ட தெரியணும் அப்படிங்கிற ஆர்வம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜேசிபியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு நாளைக்கு ஒரு ஓனர் ஆகணும், ஒரு வண்டி ரெண்டு வண்டி மூணு வண்டி நான் இது மாதிரி அதிகப்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா இந்த அன்னூர் ஐடிஐயில் பார்த்திங்க அப்படின்னா ஜேசிபி ஆப்ரேட்டர் ப்ளஸ் மெயின்டெனன்ஸு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி ஆப்ரேட்டர் ப்ளஸ் ஃபோர்க்லிஃப்ட்டுங்கிறதுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இப்போ அந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வெளியில் வரும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 20,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபா வரைக்கும் சம்பளங்கள் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங்குமே இருக்குது. யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அவங்க குடும்பத்தில் யாராவது வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க, அந்த கார்டு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே இதில் ஃப்ரீ ட்ரைனிங் இருக்குது. ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்குமே கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு படுக்கை வசதி, சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா AAY அப்படிங்கிற ரேஷன் கார்டு இருந்தது அப்படின்னா அவங்களுக்குமே ஃப்ரீ இருக்குது. SC ST அவங்களுக்குமே ஃப்ரீ இருக்குது. ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் சுய உதவி குழுவில் வந்து லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குமே அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மேற்கொண்டு இதனோட விவரங்கள் முழுசாக தெரியணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு விவரங்களும் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஜேசிபி ஆப்ரேட்டர் இல்லை போர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர், நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது தான் போர்க்லிஃப்ட். இதிலெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரினில் ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வளைகுடா நாடுன்னு சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே குவைத்து, சவுதி, துபாய், பஹ்ரைன் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட போர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு வேல்யூ இருக்குது. கிட்டத்தட்ட அங்கெல்லாம் சம்பளம் பார்த்திங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் இந்த போர்க்லிஃப்ட்டுக்கே வந்து வேக்கன்சி இருக்குது. இங்கே லைசன்ஸுமே எடுத்து கொடுக்குறனால உங்களுக்கு அதில் இரட்டிப்பு வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம ஊர்லேயும் வேலை செய்யலாம், ஃபாரின் போகிறதா இருந்தாலும் போகலாம். உங்களுக்கு லைசன்ஸுமே எடுத்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது, வாய்ப்புகள் நிறையா இருக்கனால கண்டிப்பாக பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நார்மல் ட்ரைனிங் வேணுமா அந்த மாதிரி இருக்குது. இல்லை எனக்கு வந்து இதை பற்றி A to Z தெரியணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இதுக்கு முன்னால் வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஜேசிபி பையிங் அண்ட் செல்லிங் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆப்ரேட்டர் அதை கற்றுக்கிறதுக்கு நிறைய பேருமே கேட்டிருக்காங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு முதல் முயற்சியாக தான் இந்த வீடியோ போடுறோம். இது வரைக்கும் அன்னூர் ஐடியில் யார் யார் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ரேட்டர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்தவங்க ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி நீங்கள் எல்லாமே இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பயன்பெற்று இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் பயப்படாமல் உங்களுக்கு ஜேசிபியை பற்றி கற்றுக்கணும், ட்ரைனிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அன்னூர் ஐடிஐயை கண்டிப்பாக நீங்கள் கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜேசிபியோட விலை நிலவரங்கள்னு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாயை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஃப்யூச்சர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 லட்ச ரூபா தாண்டி போயிருங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கணும். மேலும் ஆப்ரேட்டர்கள் டிமாண்ட் இன்றைக்கி ஏகப்பட்ட டிமாண்டுங்க. ஆக்டிங் ஒரு நாளைக்கு இந்த ஒரு மாதத்தோட சம்பளம்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா இல்லாமல் எந்த ஆப்ரேட்டருமே வர்றதில்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்டிங் ஆப்ரேட்டருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1500 ரூபா, 1700 ரூபாய்ன்னு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இளைஞர்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா இந்த அன்னூர் ஐடியை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒரு ஆப்ரேட்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க தேவையில்லை. கை தொழிலில் இருக்குது. ஒரு வெறுங்கையோடு போகிறோம், மாதம் 30,000 ரூபா, 35,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி தராங்க. அதனால் இந்த மாதிரி வாய்ப்புகளை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. இவங்க இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து வெளியில் வரும்போதே பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளோடு தான் போகிறாங்க. இன்றைக்கி ஜேசிபிலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அத்தனை எக்யூப்மெண்ட் இருக்குங்க. ட்ரில்லர் இருக்குது நிறையா. இங்கே இந்த உங்களுக்கு படத்தில் காமிச்சிருப்பேன். அந்த தொழில் நுணுக்கங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறையா வகையான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அந்த மாதிரி நமக்கு என்ன வேணுங்கிறத அவங்க நீட்டாக புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வந்து தங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெட்டு, அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் இருக்கிற காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லை. பட் உங்களுக்கு எல்லாமே அந்த வாய்ப்பை க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவின் கீழேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அன்னூர் ஐடி கூட சேர்ந்து நிறைய கம்பெனி, ஜேசிபி, புல்லு, மகேந்திரா இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதாவது வந்து ரெண்டாவது இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் இன்றைக்கி யாருமே ஆள் இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறிப்பாக இப்போ நம்ம மாவட்டங்கள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டிரைவர் எவ்வளோ டிமாண்டு, ஆப்ரேட்டர் எவ்வளோ டிமாண்ட்ஸ்ன்னு தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் சிறப்பாக பயன்படுத்திக்கிங்க. எல்லோரும் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்புகள். இன்றைக்கி முதலீடு போட்டு கூட இவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்னு தெரியல. வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சம்பாதிக்கிறதோட ஆப்பர்ச்சுனிட்டியை தான் க்ரியேட் பண்ணி தராங்க. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கையங்களோட போய் ஒரு 1500 2000 சம்பாதிக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கே தெரிய வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். இது முழுக்க முழுக்க வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது Namakkal Deva.